ஹை கைஸ் வெல்கம் டு முப்பலை ட்ரெய்னிங் அகாடமி சோ கைஸ் முப்பது ட்ரெயினிங் அகாடமி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான புதிய வகுப்புகளுக்கான அட்மிஷன் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது சோ கிளாஸ்ல ஜாயின் பண்ணணும் அதை பத்தி டீடைல்ஸ் வேணும்னா செவன் டூ டபுள் ஜீரோ டபுள் ஸோ த்ரீ நைன் பைவ் அல்லது த்ரீ நைன் எயிட் என்ற நம்பருக்கு கால் பண்ணி கேளுங்க திருச்சி அண்ட் வேலூர் ரெண்டு பிரான்ச்சஸ்லயுமே அட்மிஷன் போயிட்டு இருக்கு

வந்து மார்ச் ஆறு அதுக்குள்ள நீங்க ஜாயின் பண்ணீங்கன்னா இந்த ரெண்டு டெஸ்ட் பேச்சஸ் உங்களுக்கு கிடைக்கும் அதாவது ஒரே அமௌண்ட்ல ரெண்டு டெஸ்ட் பேச்சுன்னு சொல்லிட்டு சோ இதுக்கான அட்மிஷனும் நிறைய பேருக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல நாங்க லிங்க் வச்சிருக்கோம் அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்க என்ன பண்ணலாம் பாத்தீங்கன்னா ஜாயின் பண்ணிக்கலாம் நன்றி

இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான புதிய வகுப்புகள் எங்க பயிற்சி மையத்துல எப்ப துவங்க இருக்குதுன்னு பாத்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு சோ ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி துவங்க இருக்குது சோ வரக்கூடிய திங்கட்கிழமை துவங்க இருக்குது அட்மிஷன் பத்தி டீடைல்ஸ் வேணும்னா செவன் டூ டபுள் ஜீரோ போர் டபுள் ஜீரோ த்ரீ நைன் எயிட் நம்பருக்கு கால் பண்ணி அதுக்கான டீடைல்ஸ் நீங்க கேட்டு பெறலாம் மேலும் சைரன் டெஸ்ட் பேட்ச்

ஒரே அமௌண்ட்ல இருக்கு என்ன பண்ணலாம் கால் பண்ண அவங்களுக்கு அது மூலமாக பத்தி பாக்கலாம் சோ சிலபஸ் டிகோடிங் தான் இன்னைக்கு இந்த செக்ஷன் ஓகேவா சோ சிலபஸ் பத்தி பாக்கும்போது நமக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது வந்து 6th to 10th ஏனா இந்த 6th to 10th வரைய இருக்கக்கூடிய ஜிஎஸ் அதல இருக்கக்கூடிய அறிவியல் ஆகட்டும் அதல இருக்கக்கூடிய சமூக அறிவியல் ஆகட்டும் அதல இருக்கக்கூடிய கணித கேள்விகள் ஆகட்டும் இந்த மூணு விஷயங்களை நாம நல்லபடியா படிக்கும்போது நமக்கு என்ன ஆகும் பாத்தீங்கன்னா மார்க் வந்து ஸ்கோரிங் செக்ஷன் வந்து இன்கிரீஸ் ஆகும் சோ மார்க்கை வந்து ஈஸியா என்ன பண்ண முடியும் எளிமையாவும் ஸ்கோர் பண்ண முடியும் சோ அதுல இந்த முக்கியமான தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்றத பாருங்க ஃபர்ஸ்ட் நமக்கு ரெண்டா பிரிக்கறாங்க சிலபஸ் என்னவா பிரிக்க ரெண்டா பகுதி ஒன்று பகுதி ரெண்டுன்னு பிரிக்கிறாங்க சோ இந்த பகுதி ஒன்று வந்து பாத்தீங்கன்னா ஓபன் கேண்டிடேட் பொது பிரிவினருக்கும் சமமானது டிபார்ட்மெண்டல் கேண்டிடேட் துறை சார்ந்த விண்ணப்பதாரர்களுக்கும் இது பொதுவானது அப்போ ஓபன் கேண்டிடேட் துறை சார்ந்த ஒதுக்கீடு டிபார்ட்மெண்டல் கோட்டால சோ இது பொதுவானது அப்படின்னு சொல்லிட்டாங்க அப்படி என்ன சார் இது அப்படின்னு பாத்தீங்கன்னா தமிழ் மொழி தகுதி தேர்வு அப்படின்னு சொல்லிட்டாங்க தமிழ டெஸ்ட் பண்ண இதுல பாஸ் ஆனாதான் உன்னுடைய மெயின்ஸ் பேப்பர் அந்த ஜிஎஸ் பேப்பரே வாங்க அப்ப கண்டிப்பா இதுல பாஸ் ஆகணும் இது வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியா தான் இருக்கும் ஆனா இதுலயுமே ஃபைல் இருக்காங்க சோ ஒரு டிஸ்குவாலிஃபைடுன்றது வந்து எக்ஸாமினேஷன்ல தமிழ் தகுதி தேர்விலே நடந்திருக்கு அப்படின்னும் பொழுது நம்ம எந்த அளவுக்கு ஒரு ஒரு அடியையும் பார்த்து எடுத்து முடிவு பண்ணிக்கோங்க காவலர் ஆகணும் நீங்க எடுத்து வைக்கிற ஒரு ஒரு அடியிலையும் உங்களோட நான் இருக்கேன் அந்த நம்பி ஒரு ஒரு அடியா எடுத்து வைங்க அந்த வெற்றி அந்த பாதையை நோக்கி உங்களை அழைச்சிட்டு நாங்க போறோம் நீங்களும் போய் சேருவீங்க கரெக்டா இதுல வந்து தமிழ் தகுதி தேர்வு வந்து யார் யாருக்கு சொல்லிட்டேன் ஓபன் கோர்ட்டாகவும் இருக்கு டிபார்ட்மெண்டல் வந்து இருக்கு பாஸ் பண்ணனும் அதாவது நாற்பது சதவீத மதிப்பு எடுக்கணும் அப்போ தமிழ் தகுதி தேர்வுல மொத்தம் கேள்விகள் எத்தனை பாத்தீங்கன்னா நூறு கேள்விகள் சோ இந்த நூறு கேள்விகள்ல எத்தனை கேள்விகள் நீ சரியா எழுதி இருக்கணும்னு பாத்தீங்கன்னா நாற்பது கேள்விகளை வந்து கரெக்டா எழுதிக்கணும் சார் நூறுக்கு நாற்பது தானே சார் ஈஸியா அடிச்சிடலாம் சார் நூத்துக்கு நாற்பது அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க ஆனா இந்த நாற்பது கேள்விகள் எங்க இருந்து வரப்போது எதுல இருந்து வரப்போகுதுன்றது ஒரு ட்விஸ்ட் இருக்கு அதுல அந்த நாற்பது மார்க்கும் எடுக்காம நிறைய பேர் ஃபைலாங்க ஃபைலானாங்கன்றதுமே ஒரு உண்மையான ஒரு தகவல் இருக்கு இந்த மாதிரி இருக்கும் இந்த நாற்பது கேள்வி யாரால அட்டன் பண்ண முடியல ஏன்னா ஒரு மாதிரி ஆப்ஷன்ல வந்து என்ன ஆகும் பாத்தீங்கன்னா கன்ஃபியூஷன்ஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு சோ தமிழ வந்து மூணு பாகமா பிரிக்கிறாங்க ஆ ஆ இ அப்படினு சொல்லிட்டு பகுதி ஆல இருந்து கேள்விகள் அதிகபடியா வருதானா அந்த 100 கேள்விகள்ல ஒரு 20% கேள்விகள் தான் பகுதி ஆவுல இருந்தே வருது அப்ப பாத்துக்கோங்களே 100 க்கு 20%னா ஒரு 20 கேள்விகள் தான் பகுதி ஆல இருந்து வருது கிட்டத்தட்ட அதாவது இலக்கண சம்பந்தப்பட்ட கேள்விகள் சோ தமிழுக்கு இலக்கண முக்கியம் சார் இலக்கண பிழையின்றி பேசுறது தமிழ் அப்படின்னு சொன்னீங்கன்னா கூட இலக்கணத்துல இருந்து கேள்விகள் குறைச்சலாக வருது ஏன்னா இந்த இலக்கண கேள்விகள் வந்து கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ்ல தமிழ்ல ஒரு பத்து கேள்வியா சோ அங்க கொஞ்சம் கம்மி தகுதி தேர்வுல இதுல இடிச்சா வெச்சா ஈஸியா ஸ்கோர் பண்ணிடலாம் இதுவே வந்து அழகா கேட்டாங்கன்னா ஈஸியா ஸ்கோர் பண்ணிடலாம் அதனால இதுல வெயிட்டேஜ் கம்மி முக்கியமா பாருங்க இந்த சொல்லிலக்கணம் சொல்றாங்க பாருங்க எல்லா கேள்விகளும் இலக்கண வந்து உளவியல்ல இருக்கக்கூடிய இலக்கண கேள்வியில வந்துரும் இதெல்லாம் சோ அதனால மேஜரா இத வந்து என்ன பண்ணிடுறாங்க கேன்சல் பண்ணிடுறாங்க நமக்கு நிறைய கேள்விகள் வருது இந்த பகுதி ஆவும் பகுதி ஈல இருந்தும் தான்

வண்ட படிப்பான் உரையணை வண்ட படிப்பான் அப்படின்னு சொல்லிட்டு ஆனா இதுல இருந்து இறங்கி நமக்கு என்ன பண்றாங்க கேள்விகள் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க அதே மாதிரி தமிழ் அறிஞர்களும் அவர்கள் செய்த தமிழ் தொண்டும் அப்போ பாரதிதாசன் பத்தி படிக்கணும் நிறைய பாரதிதாசன் தொடங்கி நிறைய பேர் நிறைய எண்ணற்ற புது கவிஞர்கள் எல்லாம் வந்திருப்பாங்க சோ நா பிச்சமூர்த்தி அந்த மாதிரி நிறைய கவிதைகள் வாணிதாசன் முடியரசன் இந்த மாதிரி நிறைய பேர் வந்திருப்பாங்க சோ அவர்கள் எல்லார பத்தியும் நீங்க படிக்கணும் அப்போ நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும் இப்போதான் டிஎன்பிசி படிக்கிற சிலபஸ்க்கு சமம் இது நீங்க படிச்சீங்கன்னா அப்படிப்பட்ட இந்த தமிழ் தகுதி தேர்வினுடைய சிலபஸ் வந்து ஹெவி

அந்த நாற்பது மார்க் எடுக்கணும்னா நீ உட்காந்து இந்த எல்லா ஸ்டாண்டர்டியுமா படிப்ப சொல்லு பாக்கலாம் அப்ப இப்பயே நீ தெளிவா படின்ற ஓகேவா அப்போ தமிழ் தகுதி தெரிவு கடைசி நேரத்துல போய் அரக்க பறக்க ஹரே படிக்கிறதை விட இப்பயே தெளிவா படிச்சுனா ஈஸியா படிச்சிடலாம் சோ நான் என்ன சொல்றேன்னா சூஸ் யுவர் ஸ்டாண்டர்ட்ஸ் சோ எதாச்சும் மூணு ஸ்டாண்டர்ட் அதாவது நீ சூஸ் பண்ற அந்த மூணு ஸ்டாண்டர்ட்ல இங்க இருந்து ரெண்டு பேரும் இங்க இருந்து ஒருத்தரும் வரணும் நீ மூணு ஸ்டாண்டர்ட் சூஸ் பண்ணணும் சாலிடா படிக்கிறதுக்கு அந்த மூணு ஸ்டாண்டர்ட்ல சிக்ஸ்த் செவன்த் எய்த்ல இருந்து யாராவது ரெண்டு பேர் எடுத்துக்கோ நைன்த் டென்த்ல இருந்து யாராவது ஒருத்தர் எடுத்துக்கோ இல்ல சார் நான் நைன்த் டென்த் எல்லாம் ஃபுல்லா படிக்கிறேன் எனக்கு டிஎன்பிசி அது உதவும் அப்படின்னா நைன்த் டென்த் ரெண்டு பேரையும் எடுத்துக்கிட்டா இங்க இருந்து ரெண்டு பேரையும் எடுத்துக்கோ இல்ல ஒருத்தரையும் எடுத்துக்கோ அதுவும் விருப்பம் சோ இங்க இருந்து ஒருத்தரை எடுத்துட்டா அவங்க ரெண்டு பேரையும் முடிச்சு எடுத்துக்கோ அதுவும் விருப்பம் ஆனா ஒரு மூணு ஸ்டாண்டர்ட் ரொம்ப தரோவா படிக்கணும் என்ன கேட்டீங்கன்னா நான் சிக்ஸ்த் சொல்லுவேன் எய்த் சொல்லுவேன் நைன்த் சொல்லுவேன் இட்ஸ் எ பெஸ்ட் காம்பினேஷன் ஆறு எட்டு ஒன்பது இது ஒரு பெஸ்ட் காம்பினேஷன் இல்லையா ஆறு எட்டு பத்து இது ரொம்ப பெஸ்ட் காம்பினேஷன் இந்த ரெண்டு காம்பினேஷன்ல எதாச்சும் நீ எடுத்தனா அந்த ஸ்டாண்டர்ட்ஸ் ரொம்ப தரமா படிப்பீங்க. ஏன்னா 6thல உங்களுக்கு பேசிக்க புரிய வைப்போம். 8thல உங்களுக்கு மிட் லெவல். அது வந்து ஒரு ஈக்குவல் டு எஸ்எஸ்எல்சி ஈஎஸ்எஸ்எல்சி ன்னு சொல்வாங்க நம்ம எல்லாம். எஸ்எஸ்எல்சிக்கு நிகரானது 8th னு. அப்ப அது வந்து ரொம்ப ஸ்டாண்டர்டா இருக்கும். நெக்ஸ்ட் 10th ஆர் 9th ரெண்டுமே பெஸ்ட்டா தான் இருக்கும். அதனால தான் இந்த ரெண்டு காம்பினேஷனை சாய்ஸ் பண்ணிக்கோங்கன்னு சொல்றோம். தமிழ் தகுதி தேர்வை கிளியர் பண்றதுக்கு. அப்ப 6 8 9 ஆர் 6 8 10 இது ரெண்டுத்துல ஏதாவது ஒன்னதா பாத்துக்கோங்க. இல்லையா 6 7 9 இல்லனா 6

கண்டிப்பா எண்பது கேள்விகள் இருக்க போது அறிவு ஜிஎஸ் ஜெனரல் அடுத்தது உளவியல் தேர்வு சைக்காலஜின்னு சொல்லக்கூடியது முப்பது மார்க் இருக்கு அதாவது அறுபது கேள்விகள் ஒரு கேள்விக்கு அரை மார்க் சொல்லிட்டு எத்தனை மார்க் முப்பது மார்க் ஜிஎஸ்ல வந்து எண்பது கேள்விகள் ஒரு கேள்விக்கு அரை மார்க் நாற்பது மார்க் அப்போ ஆக மொத்தம் உனக்கு கேள்விகள் வந்து நூத்தி நாற்பது ஆனா அதற்கான மதிப்பெண் எவ்வளோன்னு பாத்தீங்கன்னா எழுபது இந்த எழுபது தான் உங்களுக்கு கட் ஆஃப் டிசைட் பண்ணுமே தவிர தமிழ் தகுதி தெரிவு டிசைட் பண்ணாத பல பேருக்கு இதுவே தெரியுது இல்ல சார் நான் தமிழ்ல அவ்ளோ மார்க் எடுத்தா அதை நான் சேர்த்தேன் எனக்கு நூறுக்கு மேல வந்துச்சு நான் பாஸ் ஆயிடுவானான்னு கேக்குறீங்க நூறுக்கு மேல எல்லாம் வரவே வராது மார்க் நீ எழுத போற மொத்த மார்க்கே எவ்வளவு எழுபதுக்கு தான் சார் அந்த எழுபதுமே ஜிஎஸ் சைக்காலஜில தான் இந்த சைக்காலஜில முப்பது மார்க் எடுக்க வேண்டியது வந்து முப்பனையினுடைய கடமை அந்த பொறுமை அதை எங்களுக்கு நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா ஈஸியா எடுத்துடலாம் சோ மேல இருக்கக்கூடிய அந்த பொது அறிவுக்கு வந்து பாத்தீங்கன்னா இதுதான் சிலபஸ்ன்னு சொல்லிட்டு அவங்க வரையறுத்து கொடுத்துருக்காங்க ஒரு சிலபஸ் சோ இந்த சிலபஸ பாக்கும்போதே தெரியும் இருக்கா இவ்வளோ இருக்கா இவ்ளோ இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பட் ஆனா இந்த சிலபஸோடைய எல்லா கண்டென்ட்டுமே எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா முன்னாடி ஆறாவது பள்ளி பாட புத்தகத்துல இருந்து பத்தாவது பாட புத்தகத்துல இருக்கக்கூடிய அறிவியல் மற்றும் சமூக அறிவியல் பாடப்பிரிவுகளில் மட்டும் தான் இருக்கு அப்படி அறிவியல் மற்றும் சமூக அறிவியல் பாடப்பிரிவில் இருக்கக்கூடிய அந்த கண்டென்ட்டை படிக்கிறதுன்றது வந்து ரொம்ப பெரிய விஷயமே கிடையாது ஈஸியான ஒரு கண்டென்ட் தான் ஏன்னா இதுல வந்து நீங்க டாபிக் வைஸ் போகலாம் இல்ல ஸ்டாண்டர்ட் வைஸ் போகலாம் அது உங்க விருப்பம் என்ன பொறுத்தவரை ஸ்டாண்டர்ட் வைஸ் போறது பெட்டர் ஆறாவது முடிச்சு ஏழாவது வா முடிச்சு எட்டாவது வா எட்டாவது முடிச்சு ஒன்பதாவது ஒன்பதாவது முடிச்சு பத்தாவது போ ஏன் நான் சொல்றேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி நீ ஸ்டாண்டர்ட் வைஸ் போனா மட்டும்தான் உன்னால ஈஸியா கிளியரே பண்ண முடியும் நீ பாட்டு நீ நான் அதை படிக்கிறேன் இதை படிக்கிறேன் இதை முடிக்கிறேன் அதை முடிக்கிறேன்னா முழுக்கே எங்க விட்டேன் எதை தொட்டேன் எதை விட்டேன்னு தெரியாது போயிடும் அதனால ஒரு ஸ்டாண்டர்ட் எடுத்துக்கிட்டீங்க அதை கம்ப்ளீட்டா படிங்க ஏன்னா இன்னில இருந்து உனக்கு எஸ்ஐக்கு படிக்கிறதுக்கு நிறைய டைம் இருக்கு அந்த டைம் யூட்டிலைஸ் பண்ணணும் அப்படின்னா இன்னில இருந்து ஒரு ஸ்டாண்டர்ட்ஸ் கரெக்டா சூஸ் பண்ணி சிக்ஸ்த் எடுக்கிறியா பதினஞ்சு நாள் அல்லது இருபது நாள் அல்லது ஒரு மாதமே கூட வச்சுக்கோ அந்த ஒரு மாசமும் சிக்ஸ்த் உருப்படியா படிச்சு முடிச்சிடணும் இன்னொரு மாசம் ஒரு உருப்படியா படிச்சு முடிச்சிடணும் அடுத்த மாசம் ஒரு உருப்படியா படிச்சு முடிச்சிடணும் சோ படிச்சு முடிச்சதுக்கு அப்புறமா டெஸ்ட் போனோம் அதுக்கு தான் நாங்க சைலண்ட் டெஸ்ட் பேட்ச் கொடுத்துருக்கோம் சோ சைலண்ட் டெஸ்ட் பேட்ச் வந்து உங்களுக்கு ஸ்டாண்டர்ட் வைஸ் தான் போகுது அப்ப அந்த ஸ்டாண்டர்ட் வைஸ்ல என்ன டாபிக் அதாவது உங்களுக்கு சிலபஸ் வைஸ்ல இருக்கக்கூடிய கூடிய டாபிக் போயிருக்கு சோ அது எந்த ஸ்டாண்டர்ட்ல படிக்கணும்ன்றதெல்லாம் தெளிவா கொடுத்துருக்கு நீ அத படிச்சாலே உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைச்சிடும் ஓகேவா சோ இதெல்லாம் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க அறிவியல பொறுத்தவரை அவங்க ஜெனரலா கொடுத்துட்டு இருக்காங்கமா ఫిజిక్స్ కెమిస్ట్రీ బయాలజీ எல்லாத்தையும் சேர்த்தே கொடுத்துட்டு இருக்காங்க சோ இது எல்லாமே 6th to 10th புக்ல இருக்க கூடிய அந்த சிலபஸ் ஓரியண்டடா தான் இருக்கும் ஹிஸ்டரிய பத்தி தெளிவா ஒரே லைன்ல சொல்லிருக்காங்க சிந்து சமவெளி நாகரத்தில் இருந்து இன்றைய நவீன இந்தியா வரையிலான இந்திய வரலாற்று நிகழ்வுகள் அதாவது நீங்க கவர் பண்ண வேண்டியது ஏன்சியன்ட் ஹிஸ்டரி மெடிவல் ஹிஸ்டரி மாடர்ன் ஹிஸ்டரி அதாவது நவீன இந்தியான்னு சொல்லுவீங்க பழங்கால இந்தியா மத்திய இந்தியா ஏதோ மெடிவல் ஹிஸ்டரிக்கு என்னன்னு எனக்கு சரியா பேர் தெரியல சோ இந்த மாதிரி வந்து எல்லாத்தையுமே என்ன பண்ணுவீங்கன்னு பாத்தீங்கன்னா கவர் பண்ணனும் அப்ப அவங்க வந்து அந்த சிந்து சமவெளி நாகரிகத்துல தொடங்கி நடுவுல நீங்க எடுத்துட்டு வந்த டெல்லி சுல்தானேட் முகால்ஸ் இவங்க எல்லாரையும் படிச்சிட்டு திருப்பி இண்டிபெண்டன்ஸ் போஸ்ட் இண்டிபெண்டன்ஸ் ப்ரீ இண்டிபெண்டன்ஸ் எல்லாத்தையுமே கவர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரே லைன்ல மொத்த வார்த்தையில முடிச்சிட்டாங்க நம்ம மொத்த ஜோலியும் அப்படின்ற மாதிரி ஹிஸ்டரி பாக்குறதுக்கு என்ன சார் ரெண்டு லைன் தான் சார் ஹிஸ்டரி தான் சார் ஈஸி நீங்க நினைச்சீங்கன்னா ஹிஸ்டரி தான் சிலபஸ்ல ஹெவியான ஒரு சிலபஸ் ஆனா இதுவே நம்மள என்ன பண்றாங்க சிக்ஸ்த் டு டென்த் அடி கேள்விகள் வரது இல்ல

இந்த இடத்துல கொடுத்துருக்கோம் பாருங்க இது வந்து உளவியல் தேர்வு உளவியல் அஞ்சா பிரிக்கிறாங்க ஆனா அந்த அஞ்சுமே வந்து பாத்தீங்கன்னா சிம்பிள் லாஜிக்கல் லாஜிக் நியூமரிக் அனாலிசிஸ் கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ் இன்ஃபர்மேஷன் ஹேண்ட்லிங் அபிலிட்டி மென்டல் அபிலிட்டி டெஸ்ட் சோ இதுல வந்து ரீசனிங்னு சொல்லக்கூடிய மனத்திறனை சோதிக்கும் தேர்வு இந்த மெண்டல் அபிலிட்டி டெஸ்டோ லாஜிக்கல் அனாலிசிஸ் இந்த முதல்ல இருக்கிறதும் கடைசியா இருக்கிறதும் வந்து ரீசனிங் ஈஸியா இருக்கும் அடிச்சு தள்ளலாம் திட்டத்தட்ட அறுபது கேள்வியில இருபத்தி அஞ்சு கேள்விகள் இவர்கள் ஏதாவது வரப்போறாங்க அடிச்சிடலாம் சோ இதுல இருபது கேள்விகள் யாருன்னு பாத்தீங்கன்னா கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ் மொழி சார்ந்த தேர்வுகள் சோ இந்த மொழி சார்ந்த தேர்வுகள்ல நம்ம நினைக்கிற மாதிரி நீ அடிக்கிறதா இத கூட வச்சிடலாம் இங்கிலீஷ் ஈஸி ஏன்னா இங்கிலீஷ் எங்க சேனல்ல பாருங்க நாங்க கண்டென்ட் வைஸ் வந்து ஒரு ஒரு பார்ட் வைஸ் வீடியோ போட்டுட்டு இருக்கோம் ஆல்ரெடி இடியம்ஸ் அண்ட் பிரேசஸ் போட்டோம் சோ ஃபர்ஸ்ட் பார்ட் போட்டோம் போய் பாருங்க செகண்ட் பார்ட்டுமே கூட சீக்கிரத்துல நாங்க போட்டுறோம் சோ இடியம்ஸ் பிரேசஸ் போட்டுடா போட்டுறோம் அத போய் பாருங்க ஈஸி இங்கிலீஷ் அடிச்சிடலாம் தமிழுமே இலக்கணத்தை சார்ந்த கேள்விகள் தான் இருக்கும் ஈஸியா இருக்கும் அடிச்சிடலாம் அடுத்து இன்ஃபர்மேஷன் ஹேண்ட்லிங் ஸ்கில்ஸும் இந்த நியூமரிக்கல் அனாலிசிஸும் திட்டத்தட்ட மேக்ஸ் மாதிரி தான் பட் இது மேக்ஸ் வந்து கொஞ்சம் கணக்கை வந்து புரிஞ்சுகிட்டு போடுற மாதிரியானது இருக்கும் ஒரு கொடுக்கப்பட்ட டேட்டா ஆனா ஆனால் நியூமரிக்கல் ஃபுல் அண்ட் ஃபுல் மேக்ஸ் இந்த மேக்ஸ்லயும் அவங்க சிக்ஸ்துல இருந்து டென்த் வரையும் இருக்கக்கூடிய மேக்ஸ் தான் கேட்கிறாங்களே தவிர வெளியில இருந்து புதுசா ஆப்டிடியூட் கொஸ்டின்ஸ் அவங்க ஃப்ரேம் பண்ண கிடையாது ஸோ அப்போ நீங்க சிக்ஸ்த் டு டென்த் வரையும் இருக்கக்கூடிய மேக்ஸ் கிளியரா இருந்தாலே நியூமரிக்கல் அனாலிசிஸ் உளவியல் இருக்கக்கூடியது வந்து என்ன பண்ணலாம் ஈஸியா கிளியர் பண்ணலாம் ஸோ இதுக்கான கொஸ்டின்ஸ் எல்லாம் நாங்கள் சாரும் படிங்க கூட சேர்ந்து அதே மாதிரி இது வந்து டிபார்ட்மெண்ட் கோட்டால இருக்கக்கூடிய கேண்டிடேட்ஸ்க்குமா இது போலீஸ் கேண்டிடேட்டுக்கான சிலபஸ் இது வந்து பாத்தீங்கன்னா தீயணைப்பு

நல்லபடியாக படித்தா தான் நம்மளால் நல்ல வேலைக்கு போக முடியும் கண்டிப்பாக படிங்க ஜான்வரி பாருங்க பிறந்த திட்டத்தட்ட இருபது தேதிக்கு வந்துட்டு நம்ம இதுக்கப்புறமும் வந்து சீக்கிரமாக நாட்கள் கடந்து போயிடும் ஸோ நாட்கள் ஓடிக்கிட்டே தான் இருக்கும் நம்ம தான் வந்து நம்ம வேலையை நோக்கி ஓடணும் அப்படின்றத நீங்கள் முடிவு பண்ணியிருப்பீங்க இந்த நேரத்துக்கு நான் நம்புகிறேன் ஸோ இணைந்திருக்க தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி அமைத்துறேன் நன்றி வணக்கம்